அதனுடைய தலைவர் திருமுருகன் பேசுகின்றேன். இன்றைக்கி பதிமூணாவது ஆண்டு ஆண்டு விழாவை வந்து சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். குறிப்பாக வந்து ஓமன் நாட்டில் இருந்து தலைவர் ஜோசப் அவர்கள் வந்திருக்காரு. இவர் பதிமூணு நாடுகளுக்கு ஏற்றுமதியையும் கடையும் வச்சு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவரோட ஒரு புரிதல் ஒப்பந்தம் வந்து நாங்கள் போட்டு தமிழ்நாடு அப்பளம் வடகம் மோர்வத்தல் சங்கத்தின் சார்பாக பொருட்களை எல்லாமே விற்பனை செய்வதற்காகவும் அனைத்து உலகம் முழுவதும் அந்த பொருட்களை வந்து கொண்டு செல்வதற்கான தீர்மானம் வந்து நேற்று ஏற்றிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எம்எஸ்எம்இ டிபார்ட்மெண்ட் மூலியமாக எங்கள் தொழிலுக்கு சார்ந்த மானியம் வந்து பெறுவதற்கான ஒரு எம்ஓயு வந்து நாங்கள் சைன் பண்ணியிருக்கோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ரெண்டு தீர்மானம் தான் முக்கியமான தீர்மானம். வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் நீங்களே கேட்கலாம். வேறு அதோட ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, தமிழக அரசு சார்பாக நானூற்றி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் சரி சாரி லட்சம் நானூற்றி எண்பத்தி ஆறு லட்சம் ரூபா வந்து மானியத்தோட நாங்கள் ஒரு கிளஸ்டர் வந்து முதல் முதலாக மதுரையில் தொடங்க இருக்கின்றோம். இது மிகப்பெரிய விஷயம். முதல்ல நம்ம கூட்டு தொழிலாக வருகின்ற முதல் இடம் வந்து நம்ம மதுரை தான், மதுரை மண்ணு தான் என்பதை தெரிவித்து பெருமையோடு தெரிவித்திருக்கோம். இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அரசு அதிகாரிகளுக்கும் தமிழக அரசுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம்.
கோரிக்கை உணவுப் பொருட்கள்ல அது வந்து அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்யறப்ப பல தரமற்ற பொருட்களை போட்டுன்னு சொல்லி குற்றச்சாட்டுலாம் வந்தது. அந்த மாதிரி இதுல என்ன?
இல்லை, நான் ரெண்டு விஷயம் மட்டும் இப்போ நம்ம கையில் எடுத்திருக்கேன். நீங்கள் கேட்குற கேள்வி நல்ல கேள்வி தான். இந்த கேள்விக்கு வந்து நாங்கள் நேரடியாக போய் அவங்க தொழிற்சாலையில் போய் நேரடியாக ஆய்வு பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். போய் சிறு கடைக்காரங்கள்ட்ட போய் போய் தொந்தரவு பண்ணி அவங்க மேலே கேஸை போட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை வந்துக்கிட்டு இருக்குது. இதை முதல்ல தடுக்கணும். தமிழக அரசுக்கும் மத்திய மாநில அரசு வந்து இதை தடுக்கணும். நேரடியாக உங்களுக்கு யார் மேலே சந்தேகம் இருக்கோ, எந்த ப்ராடக்ட் மேலே உங்களுக்கு மேலே இது இருக்கோ அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க நேரடியாக கம்பெனியிலே போய் ஒரு ஆய்வு நடத்தி அதை ஆய்வை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும். எடுத்தோன்னே கேஸை போட்டு அந்த தொழில் நசுக்கக்கூடாது. அதுதான் வந்து எங்களுக்கு கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் உணவுப் பொருளுக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து இப்போ நாலு ஸ்லாப்பாக இருந்தது, ரெண்டு ஸ்லாப் ஆக்கியிருக்காங்க. வரவேற்கத்தக்க விஷயந்தான். ஆனால் இருந்தாலும் இந்த அஞ்சு சதவீதமாக இருக்கிற வந்து பெரும்பாலும் உணவுப் பொருட்களை வந்து எந்த கிளியாரிட்டியுமே இல்லாமல் இருக்குது. பதினெட்டுலேருந்து அஞ்சு வந்திருக்கு. ஆனால் அதோட மூலப்பொருள் வந்து ஜீரோவாக இருக்குது. அதை பேக்கிங் பண்ணி விற்றோம்னா அஞ்சு சதவீதமாக இருக்குது. இது எப்படி இந்த முரண்பாடு தவிர்க்கப்பட போகுதுன்னே தெரியல. அது மட்டும் இல்லாமல் முப்பது கிலோக்கு மேலே விற்பனை செய்கின்ற உணவுப் பொருளுக்கு வந்து வரி கிடையாது. ஒரு கிலோ விற்றா வரி உண்டு. இது எப்படி நம்ம இது பண்ண முடியும்? இதற்கு வந்து தமிழ்நாடு அப்பள வடக மோர் வத்தல் சங்கம் முயற்சி எடுத்து போன விவரம் கூட நம்ம நிதியமைச்சரை சந்தித்து இதுக்கு சம்பந்தமாக கோரிக்கை வச்சுருக்கோம். இது விரைவில் இதற்கான தீர்வு காணும் என்று நிதியமைச்சர் சொல்லியிருக்காங்க. அதுக்கும் தீர்வு காணும். உணவுப் பொருள்களுக்கு ஒரே மாதிரியான எல்லாமே ஏ டு இசட் மூலப்பொருளில் இருந்து எண்ட் ஆஃப் ப்ராடக்ட் வரைக்கும் அவங்க ஜீரோ சதவீதமாக கொடுக்கணும். இல்லைன்னா மினிமம் வரியை அஞ்சு சதவீதமாக கொண்டு வரலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சார், மதுரை விமான நிலையம் சர்வதேசமாக்கணும்னு சொல்லி ஏற்கனவே வந்து வணிகர் சங்கம் சார்பாக கோரிக்கை இருந்தது. உங்க சங்கம் சார்பாக எதுவும் கோரிக்கை
இல்லை இல்லை நாங்கள் தொடர்ந்து வந்து இதை வலியுறுத்தி தான் வரோம். ஏன்னா நான் வந்து உலகத்திலே முதல் முதலாக தொழில் நகரமாக இருந்தது மாமதுரை மதுரை தான். மாமதுரைலாம் அந்த காலத்தில் திண்டுக்கல், தேனி, சிவ சிவகங்கை, ராமநாதபுரம், திண்டுக்கல் இந்த ஆறு மாவட்டத்தை இணைந்து தான் மாமதுரையாக இருந்தது. இந்த மாமதுரை வளர்ச்சி வந்து இந்த தொழில்துறையை நம்பி தான் இருக்குது. முதல் முதலாக மால் ஏற்பாடு செஞ்சது நம்ம மதுரை மண்ணு தான். இப்போ புது மண்டபம் இருக்குது பார்த்தீங்களா, அது முதல் முதலாக உலகத்திலே முதலாக தொடங்கிய அந்த மண்டபம் தான் வந்து மாலாக இருந்தது. இப்போ அப்படிப்பட்ட ஒரு நகரமாக இருந்த மதுரை இரண்டாவது தலைநகரமாக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் வச்சுருக்கோம். விமான நிலையத்தை வந்து சர்வதேச விமான நிலையமாக பேருக்கு தான் அறிவிச்சிருக்காங்க ஒழிய இன்னைக்கு வரைக்கும் நடைமுறைப்படுத்தவில்லை. அதுக்கான நிதியும் ஒதுக்கவில்லை என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பேர்.
என் பேர் திருமுருகன், தமிழ்நாடு அப்பளம் வடகம் மோர் வத்தல் சங்கத்தினுடைய மாநில தலைவர்.
நன்றி.